எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நாங்கள் வந்து தேசிய சபையை முதல்ல கூட்டி தேசிய சபையின் ஊடாக அவங்களோட கருத்துக்களை கேட்டு அதுக்கப்புறம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்போம். அதேமாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கிட்ட நாங்கள் வச்சிருந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுச்சு. சில விஷயங்கள் இன்னும் இழுத்துட்டு இருக்கு. அதுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி தான் கருத்துக்கள் கேட்க முடியுமே தவிர உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படியெல்லாம் கேட்க முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் நாட்டை கட்டி எழுப்பி முன்னால் கொண்டு போக போகிறது யாருன்னு கட்டாயம் ஒரு தீர்க்கமான முடிவை நாங்கள் கூடிய சீக்கிரம் எடுப்போம்னு எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்கலாம், தேர்தலுக்கு ஒரு நாளுக்கு முன்னால் கூட நடக்கலாம். எப்போ நடக்கணுமோ கரெக்டாக நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இலக்கு மக்களுக்கு வந்து இப்போ தற்காலிகமாக 1700 ரூபா சம்பளத்தை வாங்கி கொடுக்கணும். நான் என்றைக்குமே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து இந்த நாள் கூலி சம்பளம் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த முறைமை வந்து ஒரு தோல்வி அடைஞ்ச முறைமை, ஒரு மாற்று முறைமை கட்டாயம் உருவாக்கி ஆகணும். ஸோ அதை அடையிறதுக்கு தற்காலிகமாக எங்களுக்கு இந்த 1700 ரூபா சம்பளம் வேணும். கட்டாயம் என் மேலே அவங்க நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கை வீண் போகாது.